தமிழ்நாட்டிற்கான நியாயமான நிதி உரிமையை நிதி ஆயோக் கூட்டத்தில் வெளிப்படுத்தவே வரும் இருபத்தி நான்காம் தேதி தில்லி செல்வதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விளக்கம் அளித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமிக்கு இதனை கண்டு என்ன பிரச்சனை என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். கன்னடம், ஆங்கிலத்தில் பேச மறுத்து மக்களை எஸ் பி ஐ வங்கி மேலாளர் அலட்சியப்படுத்தியதாக எழுந்த புகாரில் மேலாளரின் செயல் கடுமையாக கண்டிக்கத்தக்கது என கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா தெரிவித்துள்ளார். இத்தகைய சம்பவங்கள் இனி நடக்கக்கூடாது என்றும் வங்கி ஊழியர்கள் அனைவரும் மக்களை கண்ணியத்துடன் அணுக வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மாநில மொழியில் பேச முயற்சிக்க வேண்டும் என்று கூறிய சித்தராமையா, வங்கி ஊழியர்களுக்கு மாநில கலாச்சார மொழியை மதிப்பதற்கான விழிப்புணர்வு வகுப்புகளை மத்திய நிதி அமைச்சகம் நடத்த வேண்டும் என்று கூறியுள்ளார். தங்க நகை அடகு வைப்பது தொடர்பாக ரிசர்வ் வங்கி விதித்த புதிய கட்டுப்பாடுகளை மக்கள் நலன் கருதி திரும்பப் பெற வேண்டும் என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் தங்களின் அவசர தேவைக்கு தங்களிடம் சேமிப்பாக இருந்த தங்கம் மற்றும் வெள்ளி நகையை மட்டுமே நம்பியுள்ளதாக கூறியுள்ளார். அவற்றை வங்கியில் அடகு வைப்பதன் மூலம் அவசர தேவைகளை சமாளித்து வந்ததாக கூறியுள்ள செல்வ பெருந்தகை, ரிசர்வ் வங்கியின் புதிய கட்டுப்பாடு ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் மீது பேரிடியாக விழுந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஊட்டி தாவரவியல் பூங்காவில் நடந்து வரும் ஊட்டி மலர் கண்காட்சியை கடந்த ஆறு நாட்களில் மட்டும் ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரம் பேர் கண்டு ரசித்துள்ளதாக தோட்டக்கலைத்துறை தெரிவித்துள்ளது. மலர் கண்காட்சி தொடங்கியதில் இருந்து கண்காட்சியை காண தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள், வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளிலிருந்து அதிக அளவிலான சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். மத்திய கிழக்கு அரபிக்கடலில் நிலவி வரும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக அடுத்த பனிரண்டு மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. இது வடக்கு திசையில் நகர்ந்து அடுத்த முப்பத்து ஆறு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தனக்கும் அன்புமணி ராமதாசுக்கும் இடையே எந்த மனக்கசப்பும் இல்லை என பாமக நிறுவனர் ராமதாஸ் கூறியுள்ளார். வரும் நாட்களில் நடைபெறும் ஆலோசனைக் கூட்டங்களில் அன்புமணி ராமதாஸ் கலந்து கொள்வார் என்ற அவர், பாமகவில் இருந்து அன்புமணி ராமதாஸை நீக்கப் போவதாக வதந்திகளை கிளப்பி விடுவதாக கூறினார். பாமக தான் உருவாக்கிய கட்சி என்ற ராமதாஸ் அன்புமணியை நானே கட்சியில் இருந்து நீக்குவேனா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு பதினான்காயிரம் கன அடியாக உயர்ந்துள்ளது. கடந்த சில நாட்களாக ஒகேனக்கல் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கர்நாடகாவில் அடர் வனப்பகுதிகளிலும் பெய்த கனமழையால் காவிரி ஆற்றில் தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. நேற்று காலையில் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வினாடிக்கு எட்டாயிரம் கன அடி என்ற நிலையில் இருந்த நீர்வரத்து இன்று காலையில் வினாடிக்கு பதினான்காயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. கர்நாடகா வனப்பகுதிகளில் மழை தொடர்வதால் ஒகேனக்கலுக்கு வரும் தண்ணீரின் அளவு அடுத்தடுத்த நாட்களில் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.
தேனி மாவட்டம் கடமலைக்குண்டு அருகே தோப்புக்குள் புகுந்த யானைகள் நூறுக்கும் மேற்பட்ட தென்னை மரங்களை சேதப்படுத்தியது. மேலப்பட்டி பகுதியில் கடந்த சில மாதங்களாகவே காட்டு யானைகள் விவசாய நிலங்களுக்குள் புகுந்து பயிர்களை சேதம் செய்து வருகிறது. இந்த நிலையில் மேலப்பட்டி கிராமத்தை சேர்ந்த செந்தில்நாதன் அன்னலட்சுமி தம்பதியினருக்கு சொந்தமான தென்னை தோப்புக்குள் நேற்று இரவு புகுந்த காட்டு யானைகள் கூட்டம் அங்கிருந்த தென்னை மரங்களை சேதப்படுத்திச் சென்றன. இதனால் தென்னை சாகுபடி விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். நாகை மாவட்டம் நாகூர் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள நகராட்சி பொதுக்கழிவறை தொட்டியில் விழுந்து தத்தளித்த மாடு ஒன்றை தீயணைப்புத் துறையினர் சுமார் இரண்டு மணி நேரம் போராடி உயிருடன் மீட்டனர். இதனையடுத்து மாடு பத்திரமாக திரும்பிச் சென்றது. இனியாவது கால்நடைகள் தெருவில் சுற்றித் திரியாமல் தடுக்க சம்பந்தப்பட்டவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதியில் வாழும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. நேற்று காலை அணைக்கு வினாடிக்கு ஒன்பதாயிரத்து அறுநூற்று எண்பத்து மூன்று கன அடி வீதம் தண்ணீர் வந்து கொண்டிருந்த நிலையில் இன்று வினாடிக்கு பனிரெண்டாயிரத்து எண்ணூற்று பத்தொன்பது கன அடியாக நீர்வரத்து அதிகரித்துள்ளது. குடிநீர் தேவைக்காக வினாடிக்கு ஆயிரம் கன அடி வீதம் தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. அணைக்கு வரும் நீரின் அளவு தொடர்ந்து அதிகரித்து வருவதால் நேற்று நூற்று ஒன்பது புள்ளி மூன்று மூன்று அடியாக இருந்த நீர்மட்டம் இன்று காலை நூற்று பத்து புள்ளி பூஜ்ஜியம் மூன்று அடியாக உயர்ந்துள்ளது.